அருகே கெலமங்கலத்தில் கட்டப்பட்ட தடுப்பணையை சேதப்படுத்தி ஆக்கிரமித்துள்ள தனிநபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டி கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் திமுகவினர் ஆர்ப்பாட்டம். அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலகத்திற்கு அருகே மின்வாரிய அலுவலகத்தில் பின்புறம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்திற்கு சொந்தமான சர்வே எண் நூத்தி நாற்பத்தி ரெண்டில் இந்த நிலத்தில் ஏரிக்கு நீர்வரத்தை வரத்தை ஏற்படுத்தி அதனை நிரப்பும் நோக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அரசு சார்பில் தடுப்பணை கட்டப்பட்டு அதன் அதன் வழியாக உபரி நீர் வெளியேறி பாசனத்திற்கு பயன்படும் விதமாக நீர்நிலைகளை நிரப்பி வந்தது. அவ்வாறு கட்டப்பட்ட தடுப்பணையை மற்றும் நீர்கோடி அமைப்பு ஆகியவற்றை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இடித்துவிட்டு சொந்தமாக ஆக்கிரமித்து அதில் குடியிருப்பு மனைகள் அமைத்துள்ளனர். இது தொடர்பாக அப்பொழுது வட்டார வளர்ச்சி அலுவலரும் போலீசாருக்கும் புகார் அளித்த நிலையில் அவர்கள் அலட்சியமாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. தற்சமயம் அந்த தனிநபர் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள நிலத்தில் வீட்டு மனைகள் அமைத்து லேஅவுட் உருவாக்கி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில் திமுக மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் கிராம மக்கள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மின்வாரிய அலுவலகத்தில் இருந்து தடுப்பணையை மீண்டும் ஏற்படுத்தி ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என கோஷத்தை எழுப்பியவாறு ஏரிக்கரைக்கு சென்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் தொடர்ந்து கெலமங்கலம் பகுதியில் ஆக்கிரமிப்புகள் தொடர்ந்துள்ளது. ஏதாவது ஒரு குறை சொன்னால் வட்டாட்சியர்கள் பேரூராட்சி மேல் சொல்லப்படுகின்றார்கள். பேரூராட்சி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தின் மேல் கூறுகின்றார்கள். ஊராட்சி ஒன்றும் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் கூறுகின்றார்கள். இவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து கொண்டு ஒரு முடிவுக்கு வந்த கெலமங்கலத்தில் ஏரிகள், குளங்கள், சுடுகாடு, மயானங்கள், விவசாயங்கள் செல்லும் பாதைகள் ஆக்கிரமிப்பு செய்யப்படுவதை தடுக்க முடியும் என்றும் பொதுமக்கள் கேட்டுக்கொள்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து காவல்துறை ஆய்வாளர்கள் பெரிய தம்பி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பாலாஜி, சதீஷ் பாபு, வருவாய்த்துறை அலுவலர் முனியப்பா, கிராம நிர்வாக அலுவலர் முருகன், பேரூராட்சி அதிகாரி சீனிவாசன் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் அவர்களது கோரிக்கையை குறித்து கேட்டு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அப்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தடுப்பணை மற்றும் அந்த கோடியை இடித்து நாசம் செய்தவர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும், அவரே தனது சொந்த செலவில் மீண்டும் தடுப்பணை கட்டி கொடுக்க வேண்டும், மேலும் நீர்நிலைகள் ஆக்கிரமிப்புள்ள அகற்றி வேலி அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து வருவாய்த்துறை அதிகாரிகள் முறையாக அதனை அளவீடு செய்து இதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்வதாக உறுதியளித்தனர். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியின் நகர செயலாளர் மதுக்குமார், திமுக நகர செயலாளர் தாஸ்கீர், துணைச் செயலாளர் சுரேஷ், மாவட்ட பிரதிநிதி ஜெயராமன், கங்கேஷ், சீனிவாசன், பாபு, மகளிர் அணி தலைவி சி யாமலா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.